வணக்கம்ப்பா. நம்ம தமிழ் இலக்கணத்தில் ஒரு சின்ன பகுதியை பார்த்துருவோம், ஒரு சின்ன விஷயத்த. இப்போ முதல் வினை, துணை வினை, தனி வினை, கூட்டு வினைனா என்ன? இப்போ முதல் வினை அப்படின்னா என்ன? இப்போ எங்கே போகிறான், இதில் ஒரே ஒரு வெர்பு தான் இருக்குது இல்லையா? போதல் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு வினையை தான் சொல்லுது. எங்கே போகிறான் அப்படிங்கிற இடத்துல இல்லை, இந்த போகிறான்ங்கிறது ஒரே ஒரு வினையை மட்டும் தான் சொல்லுது. ஸோ அது ஒரே ஒரு செ ஒரு ஒரு சென்டென்ஸில், ஒரு தொடரில் ஒரே ஒரு வினைச்சொல் வந்தால் அது வந்து முதல் வினை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், அவன் பயந்து போனான். இதில் பயந்துங்கிற ஒரு வினை இருக்குது, ப்ளஸ் போனான் அப்படிங்கிற இன்னொரு வினையும் இருக்குது. ஸோ அப்போ இது சிம்பிளாக ஒரே வார்த்தையில் ஒரே முதல் வினையை சொல்கிறதா அவன் பயந்தான்னு சொல்லலாம். இங்கே பயந்து போனான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வெர்பாக அது வந்திருக்கிறதுனால இதுக்கு பேர் துணை வினை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொடருக்கு பேர் துணை வினை. அடுத்து படிக்கிறார்கள், இந்த வார்த்தையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு தனி வினை. அதாவது நம்மளுக்கு பார்க்கும்போது ப்ளூரல் ஃபார்மாக தான் இருக்குது, அப்போ இது ஒரு கூட்டு வினை தானே அப்படின்னு தோணும். ஆனால் இங்கே சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, தனி வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதோட வேர்ச்சொல், அந்த வினையோட வேர்ச்சொல்லை பிரிங்க, அது படின்னு இருக்கும். இதை நம்ம எப்படி பகுபதப்படி நீ பிரிக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். பிரிக்க ஃபர்தராக பிரிக்க முடியாது. ஸோ அப்படி இருந்தால் அதுக்கு பேர் தனி வினை. இப்போ படிக்கிறார்கள் அப்படின்னா படின்னு மட்டும் தான் பிரிக்க முடியும் வேர்ச்சொல். ஸோ அந்த வேர்ச்சொல்லை அதுக்கப்புறமும் பிரிக்க முடியாது, பட்டு கூட்டலிலாம் பிரிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பிரிக்க முடியாத ஒரு வேர்ச்சொல்லாக இருந்தால் அது தனி வினை. அடுத்து முன்னேறினோம். முன்னேறினோம் அப்படின்னு சொல்லும்போது இதில் முன்னேறு அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல் இல்லையா? பொதுவாக வேர்ச்சொல்ங்கிறது நம்ம எப்படி சொல்லுவோம்? ஒரு கட்டளை வாக்கியமாக, ஒரு கட்டளை சொல்லாக இருந்தால் அது வேர்ச்சொல். படி, செல், கூறு, எழு, அந்த மாதிரி ஒரு கட்டளை இருந்தால் அதை வந்து அந்த சொல்லாக இருந்தால் அது வந்து நம்ம வந்து என்னென்னு சொல்லுவோம், கட்டளை சொல்லாக இருந்தால் நம்ம வந்து அதை வந்து வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ முன்னேறினோம் அப்படிங்கிறத முன்னேறு அப்படிங்கிறது வேர்ச்சொல். இதை முன் கூட்டல் ஏறு அப்படின்னு பிரிக்க முடியும், ஃபர்தராக பிரிக்க முடியும். ஸோ அப்படி வந்தால் அதுக்கு பேர் கூட்டு வினை. ஸோ முன்னேறு அப்படிங்கிற அந்த வேர்ச்சொல்லை வச்சு தான் தனி வினையாக கூட்டு வினையாங்கிறத ஒரு முடிவு பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரே ஒரு வெர்பு வந்தால், ஒரே ஒரு செயல் வினைச்சொல் வந்தால் அது வந்து முதல் வினை. ரெண்டு இது வந்தால் அது துணை வினை. இருக்கக்கூடிய வேர்ச்சொல்லை நம்ம ஃபர்தராக பிரிக்க முடியலை அப்படின்னா அது தனி வினை. அதை ஃபர்தராக பிரிச்சிட்டோம் அப்படின்னா கூட்டு வினை. நன்றி.